ஃபைனலாக என்ன வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், டாக்டர் ப்ரொவிஷனல் ஆர்டர்ஸ் வந்து வந்துருச்சு. அது மாதிரி எம்ஆர்பிக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நானும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், எப்போ வந்துட்டு இந்த ப்ரொவிஷனல் ஆர்டர் வருவாங்க, எப்போ கேஸ் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சில பல காரணங்கள்னால எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ப்ரொவிஷனல் ஆர்டர் வந்து எப்படி போட்டிருக்காங்க, எம்ஆர்பிக்கு எப்படி வந்து ப்ரொவிஷனல் ஆர்டர் கொடுப்பாங்க, பேக்லாக் வேக்கன்சினா என்ன, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வேக்கன்சி வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இதில் வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னால் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Hello my dear brothers and sister, welcome back to our channel. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வரீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் ஐக்கானே வந்து என்ன பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நான் ஹெட்டிங்ஸில் வந்து நிறைய மென்ஷன் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு ஸ்மால் கம்பேரிசன் என்னென்ன அப்படின்னு சொன்னால், MRB டாக்டரு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களோ அது வந்துக்கிட்டு MRB ஃபார்மசிஸ்ட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க என்ன மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அதை வந்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்லும் போது இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிருவீங்க. So that's my concern. வேற இது வந்துக்கிட்டு அப்படியே தான் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. ஓகே, அது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அண்டர்லைன் பண்ணிக்கிற விரும்புகிறேன். ஓகே, இப்போ நான் ஜெனரலாக வந்துக்கிட்டு ஃப்ரம் டாக்டர் நோட்டிஃபிகேஷன்ல இருந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்துட்டு என்ன பண்ணுறேன், ஒரு ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன். இங்கே பேக்லாக் வேகன்சினா என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? டாக்டருக்கு 1021 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் பேக்லாக் வேகன்சி 75 கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி 946 வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டல் 1021 சீட் அவைலபிளாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருந்தாங்க. இதுல பேக்லாக் வேகன்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. பேக்லாக் வேகன்சி அப்படின்றது இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதுல ரிமைனிங் இருக்கக்கூடிய வேகன்சியை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா பேக்லாக் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி MRB டாக்டருக்கு வந்துட்டு எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல 75 சீட்டு வந்துக்கிட்டு ஃபில் ஆகாம இருந்திருக்கு. அதைத்தான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் இயர்ல நடக்கும்போது அதை வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னா ஃபில் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் போன வட்டம் நடந்ததுல 75 சீட்டு வந்துட்டு ஃபில் ஆகாம இருந்தது. இந்த வருஷம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அட்டாச் பண்ணிட்டாங்க. மீன்ஸ் இந்த வருஷம் 946, அடுத்து போன வருஷம் ஃபில் ஆகாதது 75, மொத்தம் சேர்த்து 1021 போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. யாருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா MRB டாக்டர்ஸுக்கு. ஆனால் ஃபார்மசிஸ்டுக்கு இதுவரை பேக்லாக் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே அவங்க வந்துட்டு என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா நோட் பண்ணல, டினோட் பண்ணல. அதை வந்துட்டு என்ன பண்ணிக்க அப்படின்னு சொன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ 75 பேக்லாக் வேகன்சில டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ்க்கு வந்துக்கிட்டு 71 சீட்டு வந்துக்கிட்டு முதல்ல இருந்திருக்கு. அண்டு ஷெட்யூல்டு எஸ்டி கேஸ்ட்டுக்கு வந்து 4 சீட்டு வந்து ஃபில் ஆகாம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ல. இதுதான் பேக்லாக் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு டெஃபினிஷன், அதோட டெஃபினிஷன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் நமக்கு இங்கே நம்ம ஃபார்மசிஸ்ட்டுக்கு வருவோம். அங்கே வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கப்படியே 986 சீட்டு வந்துட்டு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்கு வந்துட்டு எவ்வளோ இருக்குது, எக்ஸ்ஆர்மிக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு ஃபுல் டீல்ஸ் நான் வந்துட்டு சொல்ல விரும்பலப்ப, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இன்னொரு கொஸ்டின் எல்லாருமே கேட்குறாங்க, இந்த சீட்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்துக்கிட்டு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னீங்களா, நீங்கள் மறுபடியும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் நீங்கள் இதை வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கல, நீங்கள் வாட்டு இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் விழும் அப்படின்றனால அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புகிறேன். இது ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன். இப்போ உங்களுக்கு பேக்லாக் வேகன்சின்னு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் நெக்ஸ்ட் ஒரு ஸ்லைடில் மொத்தமாக வந்துட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னா மெர்ச் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு பண்ண பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்லைடில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பேக்லாக் வேகன்சினா என்ன, மொத்தம் 1021 வேகன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, இப்போ இங்கே பாருங்க, இங்க இந்த இமேஜில் 1021 சீட்டுக்கு ஷெடுல் மீன்ஸ் காஸ்ட் வைஸா கேட்டகரி வைஸா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா டிவைட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு PC, PCM, MBC, SC, SCA, ST total வந்து என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ பேக்லாக் வேகன்சிக்கும் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா இங்க வந்துக்கிட்டு சீட்டு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி நல்லா இன்னொன்று கவனிச்சுக்கோங்க, இந்த பேக்லாக் வேகன்சி இந்த வருஷம் வந்துட்டு ஃபில் ஆயிரும். அப்போ இந்த டிஏபி அதாவது டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் இந்த வருஷத்துக்குரிய சீட்டு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வருஷம் 946 சீட்ல அந்த டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்கும் என்ன ஒதுக்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் வேக்கன்சியை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒதுக்கியிருப்பாங்க. அது வந்துட்டு எவ்வளவு அப்படின்னு சொன்னா ஜெனரலுக்கு வந்துக்கிட்டு 22வும் விமனுக்கு வந்துக்கிட்டு 12 வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலா வந்துக்கிட்டு எவ்வளவு அப்படின்னு சொன்னா 34. இந்த 34 வந்துட்டு இந்த வருஷத்துக்குரிய டிஃபரண்ட் ஏபிள்டு பர்சனுக்குரிய ஒரு சீட் எண்ணிக்கை. ஓகே, அதுல 34 வந்துட்டு இருக்கு. இங்க இந்த வருஷம் வந்துட்டு டாக்டருக்கு வந்து ப்ரொவிஷனல் ஆர்டர் கொடுத்துறாங்க. அதுல வந்துட்டு என்ன நோட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னதா, no eligible candidates are available for 33 vacancy reserve for DAP. அப்போ இங்க வந்துகிட்டு ஒரே ஒரு டிஃபரண்ட் ஏபிள்டு பர்சன் மட்டும்தான் வந்துகிட்டு இந்த டாக்டர்ஸ்ல வந்துட்டு ஃபில் ஆயிருக்கு. ரிமைனிங் 33 வந்துகிட்டு அங்க இல்லாததுனால அது எங்க போயிருன்னு பாருங்க. 1021ல இருந்து இந்த 33 கழிச்சிருவாங்க. இந்த டிஃபரண்ட் ஏபிள்டு பர்சனுக்கு இந்த வருஷத்துக்குரிய டாக்டர்ஸை வந்துட்டு என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த சீட்டை வந்து ஃபில் பண்ண மாட்டாங்க. இந்த 33 வேக்கன்சியை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு பேக்லாக் வேக்கன்சியை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க.
I think என்னுடைய பாயிண்ட் வந்து உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இன்னொருக்கு நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ இங்க 33 சீட்டு வந்துக்கிட்டு ஃபில் ஆகலை. எங்க அப்படின்னு சொன்னா டிஏபியில் அந்த 33 சீட்டை கழிச்சுக்கோங்க. எதுல இருந்து அப்படின்னு சொன்னா 1021ல இருந்து கழிச்சுக்கோங்க. மொத்தம் வந்து சீட்டு எவ்வளோ அப்படின்னு சொன்னா 988 சீட்டு வந்துட்டு அவைலபிளாக இருக்கு. அண்டு 2 சீட்டை வந்துக்கிட்டு என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் ரெண்டு பேர்த்த. ஸோ 986 பேர்த்துக்கு வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு உங்களுக்கு அந்த லிஸ்டோட ஸ்கிரீன்ஷாட் வந்து எனக்கு பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன். 986 பேர்த்துக்கு மட்டும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நேம் லிஸ்ட் வந்திருக்கு. இங்க ஏன் 986 பேர்த்துக்கு மட்டும்தான் நேம் லிஸ்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா இங்க வந்துட்டு சீட்டு வந்துட்டு எவ்வளவு அப்படின்னு சொன்னா 1021 பேருக்கு வந்துட்டு சீட்டு இருக்கு. ஆனா அவங்க ப்ரொவிஷனல் ஆர்டர் லிஸ்ட் கொடுத்துருக்கவங்க வந்துட்டு 986 தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டிஏபி தான் காரணம். அதுக்கு என்னன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த 33 வேகன்சி வந்துட்டு என்ன பண்ணிடும் அப்படின்னா நெக்ஸ்ட் இயருக்கு வந்துட்டு பேக்லாக் வேகன்சியா வந்துட்டு என்ன பண்ணிடும் அப்படின்னு சொன்னா போயிடும். இந்த இதுக்கு வந்துட்டு ரீசன் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் நமக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். மீன்ஸ் இப்போ நமக்கு எம்ஆர்பிக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்லைடில் போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா date of certificate verification 9/1 10/1 11/1 12. இங்க வந்துட்டு என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்துட்டு எத்தனை பேர் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. 1251 பேர் வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா கூப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் வந்துகிட்டு இமேஜ் மாதிரி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு MRB ஃபார்மசிஸ்ட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. 1251 பேரை எது கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா சிவிக்கு கூப்பிட்டுருக்காங்க. அப்போ இங்க எத்தனை பேர்த்த எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா 986 பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இந்த டிவிஷன்ல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த 986க்கு மேல இருக்கிறவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு. அண்டு இந்த லிஸ்ட் வந்துகிட்டு எப்படி வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். First seniority, second one category. இப்போ 1100வது ரேங்க்ல வந்துகிட்டு ஒரு எஸ்டி பையன் இருக்கான். அதுக்கு முன்னாடி வந்துகிட்டு சீட்டே ஃபில் ஆகலை அப்படின்னு சொன்னா அவனுக்கு கண்டிப்பா வந்துட்டு என்ன பண்ணணும், கிடைக்கும். இப்ப ஜெனரல் ரேங்க் வந்துட்டு கண்டிப்பா 1000க்கு மேல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஓகேவா? ஜெனரல் வந்துட்டு நமக்கு வந்துட்டு 200க்குள்ள தான் ரேங்க் நமக்கு வந்துட்டு வேகன்சி இருக்கு. ஸோ நீங்க வந்துட்டு இப்போ என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னா ப்ரிடிக்ட் பண்ணிடலாம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இமேஜை வச்சு.
ஓகேவா? இதை தான் வந்து நான் சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் நம்ம எம்ஆர்பிக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் போகலாம். எம்ஆர்பியில் வந்துட்டு மொத்த சீட்டு வந்துட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் 986 சீட்டு வந்துட்டு அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம என்ன நினைப்போம், 986 சீட்டு ஓகே, நிறைய சீட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ இங்க அதே மாதிரி தான் அவங்களுடைய மீன்ஸ் டாக்டருக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்களோ அந்த மெத்தடாலஜியை வந்து நான் இங்கே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இங்கே என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ டிஃபரெண்ட் ஏபிள்டு பர்சனுக்கு இங்க மொத்த சீட்டு வந்து எத்தனை சீட்டு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா 39 சீட்டு வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க ஜி அண்ட் விமன். அப்போ இதுல மீன்ஸ் அப்ராக்சிமேட்டா ஒரு 4 பேர் வந்துக்கிட்டு இதுல ஃபில் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம் எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, இப்போ இதுல வந்து 35 பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா ரிமைனிங் இருக்கும். இந்த 35 பேர்த்த இந்த 986ல கழிச்சுக்கங்க. அப்போ கழிச்சிங்க அப்படின்னு சொன்னா 951 மட்டும்தான் வரும். இந்த 951 பேர்த்துக்கு மட்டும்தான் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வரும். மீதி இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த லிஸ்ட் வராது. இப்போ நீங்க நினைப்பீங்க நம்ம 986வது ரேங்க்குள்ள இருக்கோம், ஸோ அவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு டிசப்பாயிண்டா தான் இருக்குமே நினைக்கிறேன். ஸோ அதை வந்து என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் மனசை தேத்தி ரெடியாக வந்துட்டு என்ன பண்ணிக்கோங்க, இருந்துக்கோங்க. சரிங்களா? இப்போ 951க்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வராதா அப்படின்னு சொன்னால் வரும். நீங்கள் வந்துக்கிட்டு சீனியாரிட்டியாக இருந்தீங்க அண்ட் ஆல்சோ உங்களுடைய கேட்டகரி ரேங்க் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிற விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் சொல்லிக்கிற விரும்புகிறேன். ஓகே, இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அனதர் ஒன் ஸ்லைடில் வந்துக்கிட்டு most urgent counselling for appointment. Okay, இப்போ ஆஃப்டர் ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் டாக்டர்ஸை வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அப்பாயின்மெண்ட்டுக்கு கவுன்சிலிங்க்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூப்பிட்டுருக்காங்க. சரிங்களா? அது வந்துக்கிட்டு எப்பப்பெல்லாம் வந்து கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மீன்ஸ் நேற்று இன்னைக்கு தான் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் முடிச்சிருப்பாங்க கவுன்சிலிங். ஸோ எப்போ வந்துட்டு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுப்பாங்க, அந்த எப்படா அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து நம்ம கையில வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா டாக்டர்ஸ், அது வந்துட்டு எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா 6/2/2024 வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த பிடிஎஃப்ல வந்துட்டு என்னென்னலாம் வந்து நோட் பண்ணியிருக்காங்க, மீன்ஸ் டினோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்தெந்த ஏரியால எவ்வளோ எவ்வளோ எம்பிபிஎஸ் வேக்கன்சி வந்துட்டு இருக்கும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி நமக்கு ஃபார்மசிஸ்ட் மென்ஷன் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா I don't know exactly, but might be வந்து பாசிபிள் வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதையும் வந்து என்ன பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இதுல இருந்து உங்களுக்கு எது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்க வந்து என்ன பண்ணலாம், கமெண்ட் செக்ஷன்ல கரெக்ட் பண்ணலாம். Thank you guys, thank you for வாட்சிங் this video.